Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் அருமையான மரவள்ளி கிழங்குல ஒரு புட்டு செய்ய போகிறோங்க. இது ரொம்பவே நல்லா இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அட்டகாசமாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தானாக்கா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ நான் மரவள்ளி கிழங்கு ஒரு பீஸ் எடுத்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோவுக்கு இருக்குது. இதை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம இதில் இருக்க தோலை எல்லாம் கத்தியால் எடுத்துடலாம். இந்த மாதிரி கத்தியை வச்சு மேலே உள்ள தோலெல்லாம் நல்லா ஃபுல்லாக எடுத்துருங்க. ஈஸியாகவே வந்துடுங்க கட் பண்ணி எடுக்க. நீங்கள் கத்தியால் வேணால் நேராக அப்படி கீறி விட்டுட்டு எடுங்க, டக்குன்னு ஈஸியாக வந்துடும். தோலெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழுவி எடுத்து வந்துக்கிட்டேன். இப்போது கேரட் துருவுற அந்த துருவியில் கேரட் துருவுற மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய பல்லாக இருக்கும் பாருங்கள். ரெண்டு டைப் இருக்கும், கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும், சின்னதாகவும் இருக்கும். அந்த பெருசாக கேரட் துருவி இருக்குது பாருங்கள், அதுலேயே துருவி எடுத்துக்கலாம். நான் துருவினது பார்த்தாவே தெரியும். இந்த மாதிரி ஃபுல்லாக துருவி எடுத்துக்கலாம். நடுவில் ஒரு தண்டு மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை அப்படியே நீங்கள் எடுத்துருங்க. சுற்றி சுற்றி இப்படி திருவிட்டு நடுவில் அந்த தண்டு மட்டும் தனியாக இருக்கும், அதை எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே ஃபுல்லாக துருவி எடுத்துட்டேன். இதை நல்லா காற்றுப்பட நல்லா இப்படி பரப்பி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஈரம் போகட்டும். இப்படி நல்லா பரப்பி வச்சுக்கிட்டு இதில் நம்ம மாவு சேர்க்க போகிறோங்க. மாவுனாக்க நம்ம அரிசி மாவு தாங்க சேர்க்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம் ஃபேன் காற்றுலையே. அப்புறமா ஒரு அரை கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு மேலாப்பில் இப்படி தூவி போட்டு விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போட்டுக்கலாங்க. போட்டுக்கிட்டு ரெண்டையும் நல்லா கையாலேயே நீங்கள் இப்படி சேர்த்து கலந்து விடுங்க. இப்படி போடும்போது உங்களுக்கு அந்த மரவள்ளி கிழங்குல இருக்க ஈரத்தன்மையெல்லாம் சுத்தமாக போயிடுங்க. அதனால தான் அரிசி மாவு நம்ம சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு அரை கிலோ மரவள்ளி கிழங்குக்கு ஒரு அரை கப்புக்கு அரிசி மாவு தேவைப்படும்.
பாருங்கள், எல்லாமே போட்டு நல்லா இது பண்ணி விட்டுட்டேன். எந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். நல்லா ட்ரையாகவே இருக்குது. நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு புட்டு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பல்ஸ் மூடில் ரெண்டே ரெண்டு சுற்று சுற்றி மட்டும் எடுத்துருங்க. ரொம்ப சுற்றிடாதீங்க, இல்லைனாக்கா ரொம்ப நல்லா நைஸாகிடும். பாருங்கள், ரெண்டே ரெண்டு சுற்று தான் நான் பல்ஸ் மூடில் சுற்றி இருக்கேன். எப்படி நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இப்படியே எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பல்ஸ் மூட்லேயே போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அதை பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து வந்துக்கிறேன். ஃபுல்லாமே நான் போட்டு எடுத்துட்டேன். பார்க்கவே உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போவே உப்பு சேர்த்துக்கிட்டால் தான் நல்லா இருக்குங்க. கடைசியாக சேர்த்து சாப்பிடும்போது உப்பு அதில் அவ்வளோவா அப்சர்வ் ஆகாது. அதனால் நம்ம இதை வேக வைக்க முன்னாடியே போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வந்துக்கலாம். இதில் ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ இதை மாதிரி கிண்ணத்துலேயும் நம்ம செய்யலாம், இது மாதிரி டம்ளர்லேயும் செய்யலாங்க. நம்ம விருப்பந்தாங்க, எப்படி வேணால் செய்யலாம். இப்போ நான் டம்ளரில் செய்ய போகிறேன். அதுக்கு நல்லா சுற்றியும் ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்படி டம்ளர்ல எல்லாம் நான் வந்து ஃபுல்லாக ஆயிலை அப்ளை பண்ணிக்கிறேன். ஆயில் அப்ளை பண்ண அந்த டம்ளரில் ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூனுக்கு தேங்காய் துருவல் போட்டு அப்புறமா மரவள்ளி கிழங்கு நம்ம அந்த பொடியாக செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். இப்படியே லேயர் லேயராக போட்டு எடுத்துக்கலாங்க. லைட்டாக கொஞ்சமாக இப்படி அமுக்கி விடுங்க, ரொம்ப அழுத்த வேண்டாம், லேசாக கொஞ்சமாக அழுத்தி விட்டால் போதும். தேங்காய் உங்களுக்கு நிறையா வேணானாக்கா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட்டு விருப்பம்னா நிறையா போட்டுக்கோங்க, இல்லைன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. திரும்பவும் பாருங்கள், நான் மரவள்ளி கிழங்கு தூளை அதில் போடுறேன். அவ்வளோதாங்க. போட்டு கடைசியாக தேங்காய் துருவல் கொஞ்சமாக வச்சிட்றேன்.
இப்படியே 3 டம்ளர்லேயும் நான் இதை செஞ்சுக்கிறேங்க. 3 டம்ளர் அளவுக்கு எனக்கு வந்தது. 200 ml பிடிக்கிற இந்த டம்ளருங்க இந்த அளவுக்கு எனக்கு வந்தது. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சு நம்ம ஒரு இட்லி குண்டானில் வைக்க போகிறோங்க. அவ்வளோதான், ரெடி பண்ணிட்டேன். இப்போ இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி அடியில் இருக்க தட்டை மட்டும் வச்சுக்கலாம். மேலே உள்ள தட்டு வச்சா அதுக்கு மேலே நம்ம மூட முடியாது, மூடி வச்சு. அதனால் கீழே உள்ள தட்டில் மட்டும் இப்படி வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷத்துக்கு மூடி வச்சு அப்படியே வேக விடுங்க. இப்போ நல்லாவே வெந்துடுச்சு, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எல்லாமே எடுத்துட்டேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஆற விடுங்க. நிறைய ஆற விடணும் இல்லை, ஒரு 2 நிமிஷத்துக்கு இருந்தால் போதும். அந்த டம்ளர் நம்ம பிடிக்கணும், அதுக்காக தான். அப்படியே ஒரு தட்டில் பின்னாடி ஒரு தட்டு தட்டி எடுத்துடுங்க. பாருங்கள், ஈஸியாக நல்லா வந்துடும் பாருங்கள், உடையாமல். நம்ம உள்ளே எண்ணெய் தடவுனதுனால ஒன்றும் ஒட்டிக்காது, நல்லாவே வந்துடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு, பார்க்கவே சாப்பிட்ணுன்னு தோணுது, அவ்வளோ அழகாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்க நம்ம எல்லாருக்குமே இப்படி செஞ்சு சாப்பிடும்போது பிடிக்குங்க. இதில் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து சாப்பிடும்போது தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நானும் அதில் கொஞ்சமாக சுகர் போட்டுக்கிட்டேன். நல்லா வெந்துடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.